மாதா டிவி பக்தர்களுக்கு வணக்கம். இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்துள்ளார். அவர் பிறப்பு நிகழ்வினை இங்கு காட்சி அளித்து உள்ளோம். குழந்தை இயேசு மாட்டு தொழுவத்தில் பிறந்துள்ளார். அவருடன் மரியாள், சூசையப்பர் ஆகியோர் உள்ளனர். வெளியே இடையர்கள் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஞானிகள் மூவரும் தன் காணிக்கைகளுடன் இயேசுவை காண செல்கின்றனர். குழந்தை இயேசு நம் உள்ளத்திலும் பிறக்க இடமளிப்போம். அவர் தரும் பெரும் மகிழ்ச்சியை அடைவோம். அவர் மகிழ்வை அனைவரிடமும் அ- அனைவரிடமும் பகிர்ந்து கொள்வோம். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் நியூ இயர் நல்வாழ்த்துக்கள்.